விழுப்புரம்லப்போராட்டத்தை துவக்கி வைத்தார் மாநாட்டின் முதல் நிகழ்வாக அனைவரும் ஊர்வலமாக மாநாடு மேடை வந்து அடைந்தனர் தொடர்ந்து கல்லிறக்கை சந்தைப்படுத்த வலியுறுத்தி கல்பருகும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கல்பருகி தனது ஆதரவை தெரிவித்து பனையேரிகள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பனையேரி பாண்டியன் பாரதிய ஜனதா கட்சி மாநில துணை தலைவர் சம்பத் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி ஏரி பாதுகாப்பு சங்க வழக்கறிஞர் தீபன் மற்றும் பல்வேறு விவசாய சங்கங்கள் கலந்து கொண்டனர் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம்திவாளர் மேஷா இந்த கல்லை திறந்து விட்டால் வியாபாரம் அதனால உனக்கு என்ன பிரச்சனை அவர்கிட்ட இருந்து சாலை கிடைக்கிற வியாபாரம் கேளுங்க இல்ல இல்ல அந்த அந்த தடை வந்து அவசியம் மட்டும் உங்களுக்கு தெரியும் நீங்க நீங்க உலகம் தழுவி எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கீங்க நீங்க இந்தியா மானிலத்தல கல்ல இருக்க தடை இல்ல கொஞ்சம் அமைதியா இருக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கிற எல்லா மானிலங்கள்லயும் கல் இருக்கு இப்ப நம்ம மானிலத்தல மட்டும் அது மதுவானது எப்படி அதுக்கு தடை எதுக்கு கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண் வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்தது தான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான் வேளாண்மையில் ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி இது நில நில விவசாயம்தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடை தடைன்னு கல்லு மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்போ டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகள் எல்லாம் நான் கேட்குறேன்ல புனித நீராது அது வந்து எப்படி அது கோயிலில் கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அது அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை வந்து அதை விடுங்க அவரு கவிஞர் திரு அவர்கள் தமிழகத்துல ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணா இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும் போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கொன்னவன கூட என்ன கருணான் என்ன இதையெல்லாம் என் பக்கத்துல துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க இன்னைக்கு நான் நின்று சண்டை செய்யும் போது என்ன கருணாண்ணா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டல மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தெரியுமா தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபவீர பாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது

களம் தானே ரெண்டு பேர் தான் போட்டி அது களம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்கள் நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் நான் ஒருத்தன்தானே நிற்கிறேன் ஒருத்தன் தானே நிற்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்கள் இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்கிற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கலுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்பிட்றது காட்டுமரணி தண்ணம்னு சொல்லியிருக்காரு பெரியார் கற்ப போய் அறுத்துப்பட சொல்லியிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டில் தடை இருக்க இங்கே எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சுக்கூடாது படுக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு செமமாக இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்கிறார் இதில் கொஞ்சம் பேசுங்கலாம் பேசுங்களேன் தமிழை சனியன்ட்டாரு காட்டுமிராணி மொழின்ட்டாரு முட்டாபயம் பாசைன்ட்டார் தமிழ்ச் சனியான விட்டு உலிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சிட்டார் அவரு ஓட்டுப்படாதியே சீமான் பெரியாரை விமர்சித்தார் ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்கள் வந்து இப்போ ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியல காந்தியை படத்தை நீட்டு காந்தியை காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்தியை காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்போ எங்கே உங்கள் கோட்பாடு எங்கவும் கோட்பாடு எங்கவும் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்கு பறிக்க வேண்டிய தேவை பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவாக போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு எதிரானவர் யார் வர்றது யார் சொல்ல வர்றது கிறித்தவன் இஸ்லாமியன் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதவாதத்துக்கு மதத்துக்கு எதிரானவர் சும்மா பெரிய சொல்லி பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் பார்ப்பன தலைவரோட கடைசி வர நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதா தாய் தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அனுவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போகவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள்ங்கிறீங்க நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுவதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வரையில் அவர் ஆரியர் இல்லையோ இது அவங்க ஆறு எதிர்ப்போ நீங்க மேல ஏறுறதுக்கு அவன் பக்கத்தில் வர வேண்டியது இருக்கு அவன் மூளை தேவைப்படுது ஆனா அதை நாங்கள் எடுத்துட்டா நீ சங்கி யார் சங்கி நாங்கள்லாம் சங்கி நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா சேட்ட அதெல்லாம் வேற ஆள்ட வச்சுக்கணும் ஆரிய கூலி ஆரிய பற்று ஆரிய விசுவாசம் ஆரிய கூட்டாளி வேற எது சொல்லிருக்கா ஐஐடி அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்தில் நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோடு இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்கே அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி அதான் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அதை லிட்டர் லிட்டராக கொடுத்து குடிக்க சொல்லணும் ஐயா ஏதோ இப்படி இந்த பைத்தியங்கள்கிட்ட நாட்டை நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம் நினச்சி இது பண்ண வேண்டியது தான் வேறு என்ன பண்ண சொல்லு சொல்லுங்க இங்கே பாருங்க மாட்டு மாட்டு கறிங்கிற மாதிரி மாட்டு கறி மாட்டு கறிதிங்கிற மாதிரி மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இந்த நாடு கட்டமைப்பு தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது இந்த நாட்டில் நீ சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியன் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒன்று தான் பாம் தமிழ் கட்சி அரசு எல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பலமுனை முனை போட்டி இருந்த நிலையில் தற்போது இருமுனை போட்டி நிலை வருது எதிர்கட்சி எதிர்க்கு ஆதரவாக நாம் தமிழ் கட்சி நாங்க வாலும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் ஊர்மையா ஒரு வேல் தான் எத்தனை பேர் இருந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நிப்பா எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் போரிடுவோம் மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே முடியும் நான் வேற யார் கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்ன ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க மத்திய அரசும் மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு அதை பத்தி உங்களோட மக்களிடம் நாடகம் ஆடுது அது சரிதா அது சரிதா ஏமாற்றதுங்கிறது அவர் சொல்றாரு தம்பி அது சரிதான்